Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், பிரதமை திதி நள்ளிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. உத்திராடம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறந்த அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல இன்றைக்கு சுபரான குரு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூணுல இருக்கக்கூடிய குரு வந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை பார்ப்பார் என்பதால் திருமணம் ஆகாத ஒரே நேரத்துல இது பிடிக்கல அது பிடிக்கல, இன்னும் இந்த மாதிரியான பெண்ணு வேணும், இன்னும் இந்த மாதிரியான மாப்பிள்ளை வேணும்ட்டு வருகின்ற வரன்களை எல்லாமே அப்படியே தட்டி தட்டி போயிருக்கக்கூடிய மேஷராசிக்கார இளம் பருவத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல மாப்பிள்ளை பெண் அமையக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அடுத்த மாசமே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஒரு நிச்சயார்த்தத்தை நடந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் அல்லது திருமணத்தையே இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல முடிச்சிடலான்னு பெரியவங்க முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கு இளைய பருவத்தினருக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள், புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலம் போல அல்லாமல் ஏதேனும் ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. பெரியவர்கள் எல்லாத்துக்குமே உடல் நலம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு அந்த உடல் நல ஆரோக்கிய குறைவுகள் விலகக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல சிலருக்கு பண வரவுகள் கிடைக்கும், சிலருக்கு குடும்பத்துல கொஞ்சம் அமைதி இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சடலான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தையோடைய முகத்தை பார்த்தாவது சேர்ந்து வாழணும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் மறுபடியும் குடும்பமா ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படும், சிலருக்கு கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு. போன வருஷமே அடைக்க வேண்டிய கடன் போன மாசமே கொடுக்க வேண்டியது, போன வாரமே கொடுக்க வேண்டியது, ஒரு வாரம் லேட்டானா கூட மாசம் லேட்டானா கூட இந்த கொடுத்துட்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ப்ராமிஸ் பண்ண ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை. குடும்பத்துல ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிந்த நீரோடை போல குடும்பம் போகக்கூடிய அமைப்புன்னு நல்லவைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பா நல்லா இருக்குன்றது கண்ணுக்கு நேராக தெரியக்கூடிய அமைப்பு. அல்லது எதுல சம்பாதிக்கலான்றதுல அடையாளங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த தொழில சம்பாதிக்கலாம், இந்த வேலை நமக்கு நன்றாக இருக்கும், எதிர்காலத்துல நமக்கு வரக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு இன்றைக்கு அடிப்படை நிகழ்வுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சுப குரு குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஒரு இயற்கை சுபர் ராசியில இருந்தார்னாலே தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி, செயல் திறமை போன்றவைகள் அதிகரிக்கும் என்பதுதான் விதி. அசுபர்கள் ராசியில இருந்தா, குறிப்பா வந்து சனி ராசியில இருந்தா அது ஜென்ம சனி, நம்மளை போட்டு முடக்கி போடும். நம்முடைய எண்ணங்களை அது சரியாக செயல்பட விடாமல், அல்லது நமக்கு என்ன நினைக்கிறதே நம்ம தப்பா நினைச்சு ஒரு அகலக்கால் வச்சு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய நிலையில சுபர்கள் எப்பவுமே ராசியில இருந்தா நம்மளை தவறா வழி நடத்தாம, நம்மளை தப்பு கிப்பு எதுவும் பண்ண விடாம, நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் நேரான சீரான போக்குல இருக்க வைக்கக்கூடிய தன்மை சுபர்களுடைய ராசி இருப்புக்கு உண்டு இல்லையா? அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா இருக்குங்க. எதை எடுத்தாலும் இது நமக்கு நல்லதா கெட்டதா என்று தீர்க்க ஆராய்ந்து அதன்படி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருப்பதால் கடந்த காலத்துல செஞ்ச தப்புகளை உணர்ந்து அதற்கேற்றாற் போல இப்போது தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை என மிதுனத்தின் முன்னேற்றமான காலகட்டத்துடைய அடையாள நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மட்டும் பயணங்கள் போன்றவைகள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகள் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய நிலைமை. ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காராம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தொழிலை பார்க்குறாங்க இல்லையா, டிரைவர்கள், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டவர்கள், அல்லது இந்த டெலிவரி பாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய சமூக ஊடகங்கள்ல ஆக்டிவா இருக்கக்கூடியவர்கள், ஒரு பொருளை இன்னொரு இடத்துல கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர் நடுத்தர வயது இளம் வயது அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கொஞ்சம் கூடுதல் வருமானமே வரும். தினசரி நமக்கு இவ்வளவுதான் வருமானம்னு இருந்தாலும் அதை விட இரட்டிப்பு மடங்காக வருமானம் வந்து அந்த வருமானத்தை கொண்டு ஒரு நல்ல பொருள் வாங்கி வீட்டில் கொண்டு போய் கொடுத்தேன், மனைவிக்கு இப்படி கொடுத்தேன், அம்மாவுக்கு இப்படி கொடுத்தேன், அப்பாவுக்கு இப்படி கொடுத்தேன், கணவர் ஒன்று விரும்பி கேட்டார் அதை கொடுத்தேன் என்கின்ற மாதிரியாக ஆண் பெண் இருபாலராக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருமே செலவு செய்து அதன் மூலமாக ஒரு ஆனந்தம், நல்ல திருப்தியை அடையக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல குரு வலிமையான அமைப்புல இருக்கிறார். கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிடுவேன். எப்பொழுதெல்லாம் பதினோராம் இடத்துல குரு இருக்கிறாரோ அப்போதெல்லாம் வெற்றியை மட்டுமே அவர் தருவார் என்பது ஒரு நல்ல விதி. அதுலேயும் மிகப்பெரிய அளவுல யார் என்ன எதிரி என்பதை பார்க்காமல் உங்களுடைய தைரியத்தை மட்டுமே செயல்பட்ட செயல்பாடாக கொண்டு எதிரியை தோற்கடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எதிர்ப்புகள் வலுவிழந்து போகக்கூடிய அருமையான அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்துல இருக்கின்ற குரு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். புதிய புதிய முயற்சிகள்லாம் இப்ப எடுப்பீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி மற்றவர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்க, கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி திணறுவாங்க. என்ன இவர் இப்படி பண்றார் என்கின்ற மாதிரியாக தலைகீழாக மற்றவர்கள் யூகிக்க முடியாத ஒரு ஸ்டெப்பை எடுத்து அதன் மூலமாக வெற்றி கொடி நாட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு இரண்டரை வருடங்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. அஷ்டமச்சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லாத கோச்சார வேதை அமைப்பில் அஷ்டமச்சனி வலுவிழந்து விட்டதால் நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இன்றைக்கு வலிமையான அமைப்புல குரு பகவான் இருக்கிறார். மிக நிறைவான நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏழு குடையவர் இப்போது பத்தில் இருப்பதால் மனைவி பேர்ல கணவன் பேர்ல தொழில் அமைப்புகளை தொடர்பு கொண்டவர்கள் அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மாமனாருடைய உதவியை நம்பி இருக்கக்கூடியவர்கள், மாமனார் வீட்டுடைய தொழிலை பார்க்கிறேன், மாமனாருடைய உதவிகள் தான் எனக்கு தேவைப்படுது, மச்சினன்மார்கள் என்று சொல்லப்படக்கூடிய மனைவியோடு உறவினர்கள், மனைவியோடு உடன் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்குது என்கின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அடுத்த அந்த வகையிலிருந்து கொஞ்சம் உதவிகள் வரக்கூடிய, அதன் மூலமாக தொழில் நன்றாக இருக்கக்கூடிய யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அலுவலகங்கள்ல இந்த மாதத்திலேயே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூணு நாலு வருஷமா ஒரே அமைப்புல தான் இருக்கிறேன், ஒரே சீட்ல தான் இருக்கிறேன், ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலேயே கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் தெளிவில்லாமல் இருந்தது கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு இதை படிக்கலாம் அதை படிக்கலாம், உயர் படிப்பு இதைத்தான் படிக்கணும்ன்ற ஒரு தெளிவான முடிவுகள் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருந்து ராசியை பார்க்கக்கூடிய தெளிவான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலான கிரகங்கள் இப்போது சாதகமான அமைப்பில் இருப்பதாலும் ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பதனாலும் வருமானத்திற்கு எந்த விதமான தடைகள் இல்லாத அமைப்புகள் இப்போது உண்டு. நம்ம முயற்சிக்கேற்றாற் போல வருமானங்கள் கண்டிப்பாக அமையும், கூடுதலாக கூட இருக்குங்க. ஒரு பத்து ரூபாய் எதிர்பார்க்கிற இடத்துல இருபது ரூபாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல நம்மளுடைய முயற்சிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்கும், ஆனால் அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா கிடைச்சது என்கின்ற மாதிரியாக நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை செய்கிறீர்களோ அதை விட ஒரு மடங்கு இரு மடங்கு பரம்பொருள் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில அதை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், நீண்ட தூர யாத்திரைகள் போக முடியும். பூரி ஜெகநாதரை போய் தரிசிப்பது, கைலாச யாத்திரா போய் பார்க்கறது, இந்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே மிகப்பெரிய சிவ வைணவ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்து ரெண்டாம் வீட்டையும் பனிரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் பார்க்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பொதுவாகவே குரு எட்டில் மறைந்தால் நல்லதுகளை செய்ய மாட்டாருங்களே ஐயா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, குரு எங்க இருந்தாலும் அந்த இடத்திற்கேற்றாற் போல நல்ல பலன்களை தான் கண்டிப்பா செய்வார். எட்டில் சனி இருந்தால் அது அஷ்டம சனி, அது கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் எட்டில் குரு இருந்தால் மறைமுகமான தனலாபங்களை கொடுப்பார் என்பதுதான் விதி உங்களுடைய ராசிக்கு. ஏனென்றால் அவர் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு கூடியவர் இல்லையா? அதனால எட்டில் குரு மறைந்து விட்டாரே என்கின்ற பெரிய அமைப்புகளை, பெரிய மன வருத்தங்களை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் அடைய வேண்டாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில எப்படி இந்த பணம் வந்தது என்பதை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு கண்ணு பட்டுடுமோன்ற மாதிரியாக ஒரு மாதிரியான அமைப்புகள்ல பணவரவை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இப்போது குரு பகவான் இருக்கிறார். ஆகவே பொருளாதார முன்னேற்றத்திற்கு தடையில்லாத அமைப்பு எட்டாம் இடத்து குருவால் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை, யூக வணிகம், சமூக ஊடகங்களின் வாயிலாக அல்லது ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பணம் திடீரென வரக்கூடிய அமைப்புகள், இந்த எதிர்பாராத தனவரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு தாங்க எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் நடக்கும் சுப நாள் தாங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாக குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒப்பற்ற நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். யார் யாரெல்லாம் முன்னாடி வந்து உதவி செய்யலை அப்படின்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இப்ப தேடி வந்து உதவி செய்யற நாள். இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு, அதாவது இப்படி வாங்கி கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படி கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு மாறக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல நோய், கடன் போன்ற தொல்லைகள் இருந்தவங்க, குறைந்த வருமானமுள்ள வேலை தொழில் அமைப்புகளை கொண்டிருந்தவங்க எல்லாருக்குமே இப்போது ஒரு மறுமலர்ச்சி காலம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய உங்க அமைப்பின் மூலமாக கூட அடுத்து குரு பகவான் எட்டில் போனாலும் அவர் உச்சத்தை அடைவார் என்பதால் ராசிநாதன் வலுவாக இன்னும் இரண்டு வருடங்களுக்கு கண்டிப்பாக மூன்று வருடங்கள்னே சொல்லலாம், மூன்று வருடங்களுக்கு ராசிநாதன் வலிமையாக இருப்பதால் ஜாதக தசாபுக்தி அமைப்புகள்ல கொஞ்சம் கடினமான காலங்கள் இருந்தாலும் கூட கோச்சார அமைப்புகள் சாதகமாக இருக்கும் என்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் ஆறிலிருந்து பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாக ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலே நல்ல வேலை அமைப்புகளை இருக்க வைப்பார். ஒரு வேலையில இது வரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டங்களை அப்படியே கொஞ்சம் விலக்கி வைக்கக்கூடிய தன்மை, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பத்தாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? நம்ம வந்து தொழில் பண்றதுக்கு ஒரு தைரியம் இல்லாமல் இருந்தாலும் கூட இருக்கின்ற வேலையில ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ கிடைக்கக்கூடிய அமைப்பு.
ஆறு ரெண்டு பத்தாம் இடங்களை அவர் தொடர்பு கொள்வதால் தொழில் வேலை போன்ற அமைப்புகள்ல நல்ல உயரிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய நிலைமை என ஆறாம் இடத்துல பெரிய தொல்லைகள் எதையும் கொடுக்காமலேயே இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு அவர் கண்டிப்பாக இருப்பார். சிலருக்கு என்ன வெளிநாடு வெளிமாநிலம் போகணுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகணும்னு எண்ணங்கள் இருக்கக்கூடிய, படிக்க போக சில அனுமதிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே இந்த மாதத்திலேயே அதற்கான அத்தனை அமைப்புகளும் வாய்ப்புகளும் அனுமதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மகரத்திற்கு கஷ்டங்கள் இல்லாத நாளாகவே அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமான குரு பகவான் இப்போது ஐந்தாம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அஞ்சாம் இடத்திலிருந்து அவர் ராசியை பார்க்கிறார். சில வருடங்களாகவே குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்காத காரணத்தினால ஒரு அஞ்சு அல்லது ஏழு வருஷமாகவே கும்பராசிக்காரர்கள் நன்றாக இல்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுது குரு உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிக்கிறாரோ அப்போ இருந்தே அப்படியே படிப்படியா சில மாற்றங்கள் கண்டிப்பாக வந்துடும். ஏப்ரல் மாசத்திலிருந்து சில மாற்றங்கள் வந்திருக்கிறத நீங்க உணரத்தான் செய்வீங்க. ஒரே நாள்ல பொத்துன்னு நம்ம கஷ்டங்கள்லாம் கீழே போயிடாது இல்லையா? படிப்படியாத்தானே நம்ம கஷ்டங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். அந்த அடிப்படையில கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது மன தெளிவு, ஒரு மாதிரியான தைரியம், தன்னம்பிக்கை போன்ற அமைப்புகள், கடந்த காலத்துல வந்த சோதனைகள் எல்லாம் ரெக்டிஃபை பண்றதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கெட்ட பேரை எடுத்துக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இவர் பாருங்க முன்ன மாதிரி இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாருங்க, தானே ஒரு மாதிரி நல்ல ஒரு ஸ்டாண்டர்டா ஆக்டிவா ஆயிட்டாருங்கன்ற மாதிரியான மற்றவர்கள் உங்களை வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு நிரூபிக்கக்கூடிய யோக நாளுங்க கும்பத்தினர் அனைவருக்கும் இன்றைய நாள். மீனராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான குரு பகவான் இப்போது நான்காம் இடத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தையே பார்க்கக்கூடிய, பிழைப்பிற்காக நம்ம என்ன செய்யறோமோ அதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சனியின் தொழில்களை பார்த்து கொண்டிருக்கின்ற இயந்திரம் சார்ந்த தொழில்கள், விவசாயம் சார்ந்தது, கால்நடைகள் சார்ந்தது அல்லது குப்பை கூளங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்கிராப் சம்பந்தப்பட்ட சனியுடைய துறைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் ஓரளவிற்கு லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு. தொழிலில் என்ன பண்ணலாம், என்ன மாற்றங்களை செய்யலாம் என்பதில் ஒரு தெளிவான திடமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். அமைதியின்மை என்பது குடும்பத்துல கூட இருக்கலாம், நட்புகள்ல கூட இருக்கலாம், காதல் போன்ற அமைப்புகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா தொழில்ல மட்டும் இன்னும் வந்து சங்கடங்கள் வராம இருக்கும். ஒருவர் நம்பினவர் துரோகம் பண்றது அல்லது குடும்பத்திலேயே நம்ம பேச்சை கேட்காம இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது என்பது மாதிரியான வீடு உறவு ரீதியிலான அத்தனை அமைப்புகள்லையும் கொஞ்சம் சுகக்கேடுகள் இருந்தாலும் கூட தொழிலில் அதை மறக்கக்கூடிய, தொழில் நன்றாகத்தான் நடக்கிறது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற மாதிரியாக சில நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக எட்டு கிரகங்களுடைய அனைத்து அமைப்புகளையும் எங்கே எப்படி இருந்தால் நன்மைகளை செய்வார் அப்படின்றத பார்த்துட்ட நிலையில இறுதி கிரகம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாவது கிரகமான கேது ஒரு ஜாதகத்துல எப்படி இருந்தா நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக கும்பம், விருச்சிகம், கன்னி இந்த மூன்று வீடுகளில் கேது இருந்தாலே நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த ஒரு அமைப்பை நிச்சயமாக நிறைய ஜாதகங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. மூல நூல்களில் நம்முடைய தெய்வாம்சம் பொருந்திய பொருந்திய ஞானிகள் சொன்ன சில விஷயங்கள் அப்படியே நடப்பதற்கு இந்த கும்ப கேது, கன்னி கேது, விருச்சிக கேது கண்டிப்பாக ஒரு உதாரணமாக இருப்பாங்க. அப்ப ஜாதகத்துல அந்த கும்பம், விருச்சிகம், கன்னி போன்ற இடங்கள்ல சுப தொடர்புகள்ல அவர் இருக்கும் பொழுது அல்லது வீடு கொடுத்தவர்கள் வலுவாக இருக்கும் போது கேது தன்னுடைய தசை அமைப்புகள் ஏழு வருஷம்தான். ராகு கே ராகு தசையாவது பதினெட்டு வருஷம் வரும், கேது தசை ஏழு வருஷம்தான். சுபர்களுடைய வீடில் இருக்கக்கூடிய கேது நல்ல பெரிய அமைப்புகளை அந்த ஏழு வருஷமும் செய்கிறார். உண்மையில் ராகு வந்து ஒரு விஷயத்தை தடுப்பார் கெடுப்பார் என்பதை போல கேது கண்டிப்பாக தடுப்பதையோ கெடுப்பதையோ செஞ்சிடறது இல்லைங்க. செவ்வாய் கூடையும் சனி கூடையும் அவர் சேர்ந்திருக்கும் பொழுது, செவ்வாயும் சனியும் தனித்தனியாக சேர்ந்திருந்தால் அது வேறு மாதிரியான ஒரு சேர்க்கையாக போய்விடும். செவ்வாய் கூட அவர் தனியாக சேர்ந்திருக்கும் பொழுது, சனி கூட அவர் தனியாக சேர்ந்திருக்கும் போது இவர்களுடைய பாப காரகத்துவங்களை குறைக்கக்கூடிய தன்மையாக நான் அடிக்கடி சொல்லக்கூடிய சூட்சும தன்மையில் அவர் இருக்கிறார். செவ்வாயையும் சனியையும் புனிதப்படுத்தக்கூடிய இந்த கேது அவர்களுடன் இணைந்திருக்கும் பொழுது அவருடைய தசையில கெடுதல்களை செய்யக்கூடியவராக வருவாருங்க. எப்பவுமே வந்து பாப கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய மூல நூல்கள்ல ரெண்டு கிரகங்களை வலிமையாக சொல்லுது. ஒட்டுமொத்தமாக பாபர்கள்னு பார்த்தா சனி, செவ்வாய், ராகு, கேது, வளர்பிறை சந்திரன், சூரியன் என்கின்ற அமைப்புகள் உண்டு. இதுல முழு பாபர் யார், முக்கால் பாபர் யார் என்பதை கொஞ்சம் ஆய்ந்து தெளிந்துதான் நம்முடைய அனுபவத்தின் அடிப்படையில நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். இந்த மாதிரி சனி செவ்வாய் என்கின்ற முழு முக்கால் பாவர்கள் இருவரோடு தனித்தனியாகவோ பார்வையோடோ சேர்ந்தோ இருக்கும் பொழுது கேது தசையில ஒரு ஏழு வருஷம் ஒரு மாதிரியான நெகட்டிவான தன்மைகள்ல நடக்குங்க. அதே நேரத்துல உச்சனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக கெடுதலை பண்றதில்லைங்க. குருவோ சுக்கிரனோ உச்சமாகி அவரோடு இணைந்திருக்கக்கூடிய அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேது மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வார். குருவோட கேது எந்த இடத்துல சேர்ந்தாலும் கேள யோகம் என்கின்ற ஒரு கோடீஸ்வர யோகம் அது. தான் இருக்கின்ற தான் இணையக்கூடிய வீட்டின் காரகத்துவ ஆதிபத்திய அமைப்புகளை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கேதுவுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அதனாலதான் குருவின் குருவினோடு சேரக்கூடிய கேது குருவின் காரகத்துவமான பணத்தை பெருக்கி தருவார் என்பதற்காகத்தான். பணம் பெருகுனா ஒருத்தர் கோடீஸ்வரர் தானங்க. அந்த கோடீஸ்வர யோகம் என்கின்ற கேள யோகத்தை கண்டிப்பாக நம்முடைய மூல நூல்கள் கூட சொல்லுகின்றன. ஆகவே சுக்கிரனோடு கேது சேர்ந்தால் சொகுசு தன்மையை அதிகப்படுத்தி தருவார். குருவோடு கேது சேர்ந்தால் பணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக அவருடைய தசையில பெருக்கி தருவார் என்பதாக சுபர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய கேது நல்ல வேலை செய்யக்கூடிய அமைப்புகளாக வருவாருங்க. இவங்களோட சேர்ந்தா மட்டும் இல்லைங்க, சுக்கிரனுடைய வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய ரிஷப துலாத்தில் இருக்கக்கூடிய கேது, குருவுடைய தனுசு மீன வீடுகளில் இருக்கக்கூடிய கேது, ஏற்கனவே கன்னியை சொன்னேன், கன்னி மற்றும் மிதுனம் இரண்டும் புதனுடைய வீடுகள் இல்லையா? இந்த ஆறு வீடுகளில் சுபத்தன்மையோடு அவர் இருப்பார் என்றாலும் கூட கூடுதலாக குருச்சுக்கர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகளோடு இருந்தால் இந்த கேது அப்படியே நல்ல பலன்களை தருவார். சனியோடு தனித்திருக்கும் போது குருவின் பார்வை ஏற்பட்டால் ஞான மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய சந்நியாச யோகத்தை கொடுக்கக்கூடியவராக வருவார். இப்படிப்பட்டவர்கள் சனியோடு சந்திரனோடு குருவோடு அவர் சேர்ந்து தொடர்பு கொள்ளும் பொழுது பெரிய சன்னியாசிகளாகவோ அல்லது பக்திமான்களாகவோ இருக்கக்கூடிய தன்மைகளையும் இருப்பாருங்க. ஆகவே கேது நல்லவர்களோடு சேர்ந்திருக்கும் போது நல்ல தன்மைகளையும், சனியோடு குருவோடு சந்திரனோடு சேர்ந்திருக்கும் போது சந்நியாச வாழ்க்கை என்று சொல்லப்படக்கூடிய பற்றற்ற தன்மையையும் கொடுக்கக்கூடியவராக அமைவார் என்பது தாங்க உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.